தொடங்கியதிலிருந்தே திட்டமிட்டு நேற்றுதான் சென்னை புத்தக கண்காட்சிக்கு செல்ல நேரம் அமைந்தது. அங்கே சென்று நான் இந்திரனின் யாளி பதிப்பக புத்தகக் கடையில் நின்றிருந்த போது அங்கே இருந்த ஒரு புத்தகம் என்னை மிகவும் கவர்ந்தது. இந்திரனின் உலகில் சிறந்த புத்தகம் என்கிற புத்தகமாகும். உலகில் சிறந்த புத்தகம் என்கிற தலைப்பை பார்த்ததுமே அதை வாங்கும் ஆர்வம் என்னுள் துளிர்த்தது. விலை ரூபாய் 100 தான். புத்தகத்தை கையில் எடுத்து அதன் பக்கங்களை புரட்டிய போது தலைப்பு, முன்னுரை எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஆனால் உள்ளே சென்றபோதுதான் அதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், அந்த புத்தகத்தின் பக்கங்களில் எதுவுமில்லை. வெறும் வெள்ளை காகிதமாக இருந்தது அந்த புத்தகம். இப்படி ஒரு புத்தகமா என்று ஆச்சரியத்தோடு, என்ன இது வெறும் வெள்ளை காகிதமாக இருக்கிறதே என்று அதன் ஆசிரியர் இந்திரனிடம் கேட்டபோது அவர் கூறிய விஷயங்கள் நம்மை மேலும் வியப்புக்கு உள்ளாக்கின. இந்த புத்தகம் நன்றாக விற்பனையாகி கொண்டிருக்கிறது என்று அவர் மேலும் ஒரு குண்டை தூக்கி போட்டார். அப்படியா என நாம் விழிகள் விரிய பார்த்தபோது அவர் கூறிய செய்தி இதுதான்.
ஸ்டூடெண்ட் இது வேணா எழுதலாம். ரைட்டு எழுதி அனுப்பி. எங்களோட எய்ம் என்னன்னாக்கா, ஜென்ரலாக ஒரு பப்ளிகேஷனை, ஒரு பப்ளிஷரை புது ரைட்டரால் அப்ரோச் பண்ண முடியல.
ஆ.
இது வந்து we are giving an open offer for new generation.
ah.
புது எழுத்தாளர் எழுதி எங்களுக்கு அனுப்பலாம்.
ஆ.
நாங்கள் வந்து யாளி பப்ளிகேஷன் will publish.
Ah. Genre எதுவா வேணா இருக்கலாம் இல்லையா?
எது வேணால் இருக்கலாம், டைரி கூட எழுதி அனுப்பலாம்.
ஆ.
எனக்கு வேண்டியது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்.
ஓகே.
என்ன இதனுடைய ஒரே ஃபார்முலா என்ன தெரியுங்களா?
நம்ம இது யாருக்காவது கிஃப்ட்டும் பண்ணலாம் இல்லைங்களா?
Differ or die.
ஆ.
ஆனால் மற்றவன் எழுதின அரைச்ச மாவை அரைக்கக்கூடாது, புத்தம் புதுசாக எழுதணும்.
ஆ.
அதுக்கான ஆஃபர் தான் இது.
ஆ. நம்ம இது வேற யாருக்காவது கிஃப்ட் பண்ணி அவங்க எழுதி அனுப்புனாலும் பிரச்சனை.
டெஃபினெட்லி இது ஓப்பன் ஆஃபருங்க.
ஆ.
இது கரன்சி நோட்டு மாதிரி, யார் கையில் இருக்கோ அவங்க வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. உங்க பப்ளிகேஷனுக்கு அனுப்பணும் அவங்க புக்கில் எழுதி.
ஆமாம் ஆமாம், ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கோம்.
ஆ.
நீங்கள் என்ன செய்யலாம், வாங்கி you can gift your people. நீங்கள் எழுதுகிற ப்ராக்டிஸ் இல்லைனாலும் உங்கள் நண்பர்கள் எழுதுகிறவங்களுக்கு இதை கொடுக்கலாம்.
அதான் நான். ஆ.
நாங்கள் இதில் என்ன எங்களுக்கு லாபம்னா, நான் ஒரு 76 வயசு ஆகுது எனக்கு. அடுத்த ஜென்ரேஷன் நான் தயார் பண்ண விரும்புகிறேன்.
ஆ.
இது மூலமாக நான் பண்ணுறேன்.
ஓகே. ஓகே. ஷூர், நான் ஒன்று.
எப்படி இருக்கு? Good luck, good luck.
Thank you.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ஐடியா. கான்செப்டாக பண்ணுவோம்.
ம்.
கான்செப்டுவல் ஆர்ட்ன்றது என்னென்னா, ஒரு எண்ணத்தை, ஒரு ஐடியாவை ஒரு கலைப்படைப்பாக மாற்றுவது. ஆர்ட் புக், புக் ஆர்ட் ரெண்டு இருக்குது. ஆர்ட் புக்குன்றது ஆர்ட்டை பற்றிய புக்கு. ஆனால் ஒரு புத்தகத்தையே ஒரு கலைப்படைப்பாக செய்வது, அதுதான் புக் ஆர்ட். அதனுடைய தமிழினுடைய முதல் புக் ஆர்ட் புக் இதுதான். இதில் வந்து ஒரு ஜென் தத்துவத்தை என்ன சொல்கிறான், ஒருவனை வந்து நிறைகுடம்னு பாராட்ட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் நிறைகுடம்னு சொல்லுவோம். ஆனால் ஜென் என்ன செய்வான், இவர் ஒரு குறை குடம்னு சொல்லுவான், காலி குடம்னு சொல்லுவான். அதான் பாராட்டு. ஏன்னா காலி குடம் தான் இன்னும் தண்ணி எடுக்கும், நிறை குடம் யூஸ்லெஸ். அந்த கான்செப்ட் தான் இந்த புத்தகத்தில் நான் பயன்படுத்துகிறேன்.